போலீசாரினால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த போது தமிழ் இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். அவருடைய சாவிலே மர்மம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமாக கிடைக்கப்பெற்ற தகவல்களை முழுமையாக இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். நிவாரணப் பணிகளுக்காக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்கா 25 கோடி ரூபாய் அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார். அது குறித்த மேலதிக விவரங்களையும், ஜப்பானில் ஏற்பட்ட நிலநடுக்கம் காரணமாக இலங்கைக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இன்றைய இந்த செய்தி தொகுப்பில் நிறைய காணொளிகள் இருக்கின்றன, சின்ன சின்ன காணொளிகள். அந்த காணொளிகளுடன் சம்பந்தப்பட்ட செய்திகளும் இருக்கின்றன. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து பார்க்க போகின்றோம். அத்துடன் இன்றைய கருத்தோவிய பகுதியில் நிவாரணப் பொருட்களை பகிர்ந்து வழங்கும் போது ஏற்படுகின்ற ஒரு சம்பவம் தொடர்பான ஒரு கருத்தோவியம் இருக்கிறது. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொளியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் மாதம் 9ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. வாருங்கள், காணொளிக்குள் போகலாம். போன செவ்வாய்க்கிழமை டிசம்பர் மாதம் 2ஆம் திகதி ஒரு இளைஞர் ஒரு ஆள், 23 வயதுடைய இளைஞர் ஒருவர் மட்டக்களப்பு போலீசாரினால் கைது செய்யப்படுகின்றார். ஏன் கைது செய்யப்பட்டவர் என்று சொன்னால், சைக்கிள் களவெடுத்தார் என்று சொல்லி, துவிச்சக்கர வண்டி களவெடுத்தார் என்று சொல்லி, எனவே அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியல்ல வைக்கப்படுறார். பிறகு 5ஆம் திகதி பார்த்தீங்கன்னு சொன்னால், டிசம்பர் மாதம் 5ஆம் திகதி அவருக்கு வந்து திடீர் சுகவீனம் ஏற்பட்டது என்று சொல்லி விளக்கமறியல்ல இருந்து மருத்துவமனைக்கு மாற்றப்படுறார். மருத்துவமனைக்கு மாற்றப்பட்ட பிறகு அவர் உயிரிழக்கிறார். இதுதான் சம்பவம். இப்ப இந்த இளைஞருடைய சாவுல வந்து மர்மம் இருக்குன்னு சொல்லி இளைஞருடைய பெற்றோர்கள் வந்து போலீசார் மேல குற்றச்சாட்டை முன்வைக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால், போலீஸ் விளக்கமறியலில் வச்சிருந்த போது போலீசார் தாக்கியதன் காரணமாகத்தான் தங்களுடைய மகன் உயிரிழந்தார் என்று சொல்லி இந்த உயிரிழந்த இளைஞருடைய பெற்றோர் வந்து குற்றம் சாட்டுகின்றார்கள். அதே வழியில் போலீஸ் தரப்பில் என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னால், இல்லை இல்லை, நாங்கள் வந்து அவரை தாக்கியல, அவர் வந்து போதைப் பொருளுக்கு வந்து அடிமையாகி இருந்தவர், அதன் காரணமாக அவருக்கு உடல்ல வந்து பாதிப்புகள் ஏற்கனவே இருந்தது, அதன் காரணமாகத்தான் அவர் உயிரிழந்தார் என்று சொல்லி போலீஸ் தரப்பில் சொல்லப்படுது. எனவே இதுல வந்து ஒரு முரண்பாடு ஒன்று நீடிச்சு கொண்டே இருக்குது. எனவே இந்த விஷயத்துல வந்து தங்களுக்கு நீதி கிடைக்கணும் என்று சொல்லி பெற்றோர் தரப்பில் வந்து வேண்டுகோள் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தில் வந்து உயிரிழந்த அந்த 23 வயதுடைய இளைஞருடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா சிவநேசராசா ரினோசன் என சொல்லப்படுகிறது. இப்ப நீங்க பார்க்கிற இவர் தான் சிவநேசராசா ரினோசன். இவர் வந்து மட்டக்களப்பு சின்ன உப்போடை பகுதியை சேர்ந்தவர். ஜப்பானில் ஏற்பட்ட நிலநடுக்கம் காரணமாக இலங்கைக்கு எந்தவிதமான பாதிப்பும் இல்லை என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை வேளையில் ஜப்பானில் வந்து ஒரு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. 7.6 ரிக்டர் அளவு கொண்ட அந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் காரணமாக ஜப்பானில் குறிப்பிட்ட ஒரு தீவில் இருக்கக்கூடிய கட்டிடங்கள் எல்லாம் ஆடியதை நாங்கள் காணொலிகளில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அப்போ உடனடியாகவே வந்து இலங்கையில் செய்தி பரவினோன்னு மக்கள் மத்தியில் வந்து ஒரு கேள்வி இருந்தது, இலங்கைக்கும் வந்துருமோன்னு சொல்லி. ஏன்னு சொன்னால், இதுக்கு முதலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கைக்கு சுனாமி வந்தது வந்து இப்படிதான் வேறு இடங்களில் உருவாகி அங்கிருந்து வந்தது தானே. எனவே வந்து ஜப்பான்லேருந்து வந்துருமோன்னு சொல்லி மக்கள் மத்தியில் ஒரு கேள்வி இருந்தது. ஆனால் இலங்கைக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கா அவர்கள் 25 கோடி ரூபாய் வழங்கியிருக்கின்றார் அரசாங்கத்துக்கு நிவாரண பணிகளுக்காக. சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கா அவர்களிடம் வந்து ஒரு சேரிட்டி அமைப்பு மாதிரி ஒன்று இருக்குது, ஒரு நிவாரண நிதியம் என்று சொல்லலாம். என்னென்னு சொன்னால் அவருடைய தந்தையார் SWRD Bandaranaike ஞாபகார்த்தமாக பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச நிதியம், பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச நிதியம், இதுதான் அவர்களுடைய அமைப்பினுடைய பெயர். எனவே அந்த அமைப்பின் சார்பாக இந்த நிதி வழங்கப்பட்டிருக்கிறது. நேற்று பிரதமருடைய அலுவலகத்துக்கு சென்ற முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்காவும் அவருடைய குழுவினரும் வந்து பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்களிடம் இதற்கான காசோலையை வந்து கையளித்திருக்கின்றார். எனவே முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா 25 கோடி ரூபாய் கொடுத்திருக்கின்றார் நிவாரணப் பணிகளுக்காக. அதெல்லாம் இருக்கட்டும், மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி என்னன்னு சொன்னா, அப்ப மஹிந்த ராஜபக்சவினுடைய நிதியத்திலிருந்து எவ்வளவு காசு கொடுக்க போறார் என்று சொல்லி, ஏனென்றால் அவர்கிட்ட நிறைய காசு இருக்குத்தானே. சந்திரிகா வந்து 25 கோடி கொடுத்தா மஹிந்த ராஜபக்ச அது ஒரு நாலால பெருக்கி 100 கோடி கொடுக்க வேண்டாமா? அவ்வளவு காசு அவர்கிட்ட இருக்குத்தானே. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய நிதியத்தை பயன்படுத்தி ஏதாவது காசு கொடுக்கிறாரா இல்லையான்னு சொல்லி. அமெரிக்க இராணுவத்தினுடைய விமானம் ஒன்று யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையத்துக்கு வந்து நிவாரணப் பொருட்களை வழங்கிவிட்டு சென்றிருக்கின்றது. இந்த நிவாரணப் பொருட்களை வந்து மக்கள் ஆர்வத்தோடு பெற்றுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. அதாவது பலாலி விமான நிலையத்திலிருந்து அந்த விமானத்திலிருந்து பொதுமக்களும் சேர்ந்து அந்த பொருட்களை இறக்கியதாக சொல்லப்படுகின்றது. எனவே அமெரிக்க இராணுவத்துக்கு சொந்தமான போர் விமானம் ஒன்று, அதாவது இராணுவ சரக்கு விமானம் ஒன்று பலாலி விமான நிலையத்துக்கு வந்தது ஆச்சரியமாக பார்க்கப்படுகிறது. அதிலிருந்து ஏராளமான நிவாரணப் பொருட்கள் இறக்கி இப்பொழுது பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்பட உள்ளது. 7 லட்சம் கிலோகிராம் எடையுள்ள நிவாரணப் பொருட்களை சுமந்த பாரிய கப்பலாகிய INS கரியல் கப்பல் வந்து திருகோணமலை துறைமுகத்தை வந்தடைந்திருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டிலிருந்து 4 கப்பல்கள் புறப்பட்டு வந்தன. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 கப்பல்கள் ஏற்கனவே கொழும்பு துறைமுகத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்திருந்தன. பிறகு 4வது கப்பலாகிய இந்த INS கரியல் கப்பல் நேற்று திங்கட்கிழமை மாலை வேளையில் திருகோணமலை துறைமுகத்தை வந்தடைந்தது. இதில் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிக அளவிலான நிவாரணப் பொருட்கள், 7 லட்சம் கிலோகிராம் எடையுள்ள நிவாரணப் பொருட்கள். இப்போ நீங்கள் பார்த்தாலே விளங்கும், இவ்வளவு பெருந்தொகையான நிவாரணப் பொருட்களை சுமந்தவாறு இந்த கப்பல் இப்பொழுது திருகோணமலைக்கு வந்திருக்கின்றது. இதிலிருந்து இறக்கப்படுகின்ற நிவாரணப் பொருட்கள் அப்பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விரைவில் வழங்கப்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்ததாக இந்திய இராணுவத்தினருடைய மருத்துவ பிரிவால் நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளில் மருத்துவ சேவைகள் வழங்கப்பட்டு கொண்டு வருகின்றன. என்னென்னு சொன்னால், இந்திய இராணுவத்தைச் சேர்ந்த ஒரு மருத்துவ அணி, கிட்டத்தட்ட 70 பேர் கொண்ட ஒரு அணி நடமாடும் மருத்துவமனைகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து அதை வந்து பாதிக்கப்பட்ட இடங்களில் வந்து தற்காலிகமான முறையில் அந்த நடமாடும் மருத்துவமனைகள் எல்லாம் வந்து போடப்பட்டு இப்பொழுது சிகிச்சைகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. நேற்று மாலை அளவில் வெளியிடப்பட்ட தகவல்களின் அடிப்படையில், அதாவது இந்த மருத்துவ குழுவைச் சேர்ந்த ஒரு டாக்டர் சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், தாங்கள் இதுவரைக்கும் 2500க்கும் அதிகமான நோயாளிகளுக்கு வந்து சிகிச்சை வழங்கியிருப்பதாக சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு நாளுமே வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 700 800 பேருக்கிட்ட வெறினமாம் நோயாளிகள். இப்போ கடந்த 3 நாட்களாக தாங்கள் கடமையில் ஈடுபட்டிருந்ததாகவும் இன்றைக்கு 4வது நாளாக தொடர்ந்தும் சிகிச்சைகள் வழங்குவதற்கு தாங்கள் தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்திய இராணுவத்தினருடைய பொறியியலாளர்களால் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பாலங்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. அந்த அடிப்படையில் இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட பெய்லிஸ் பாலம் ஒன்று அமைக்கப்பட்டு இப்பொழுது போக்குவரத்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத்தான் இந்த காணொலியில் வந்து நீங்கள் பார்க்குறீங்க. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே இருந்த பழைய பாலம் வந்து முற்றுமுழுதாக உடைஞ்சு போயிருந்தது. அந்த இடத்துல இந்த புதிதாக போடப்பட்ட பெய்லிஸ் பாலம் இப்பொழுது சேவையை ஆரம்பித்திருக்கிறது. எனவே கடந்த 4-5 நாட்களாக தடைப்பட்டிருந்த போக்குவரத்து இப்பொழுது நேற்று முதல் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது இந்த பெய்லிஸ் பாலத்தினுடைய துணையுடன். இலங்கைக்கு உதவி வழங்கும் நாடுகளினுடைய பட்டியல் நீண்டு கொண்டே செல்கின்றது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பட்டியலில் புதிதாக இணைந்திருக்கிற நாடு என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் பூட்டான். பூட்டான் நாடானது இலங்கைக்கு வந்து 2 லட்சம் அமெரிக்க டாலர்ஸ், 2 லட்சம் அமெரிக்க டாலர்ஸ் நேற்று வழங்கி இருக்கிறது. பூட்டான் நாட்டினுடைய தூதுவர் அமைச்சர் விஜித ஹேரத் அவர்களை சந்தித்து இந்த நிதியுதவியை வந்து வழங்கியிருக்கின்றார். எனவே இலங்கைக்கு ஏராளமான நாடுகள் உதவி செய்து கொண்டே வருகின்றன. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் வெளிநாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய உதவிகள் வந்து இப்போ நாட்டில் வந்து புயல் வந்தது தானே, டித்வா புயல், அதே மாதிரி இந்த உதவிகளும் வந்து புயல் மாதிரி தான் வீசி கொண்டிருக்குது. ஏன்னா அவ்வளோ நாடுகள் வந்து அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டிருக்குது. இப்போ இலங்கை அரசாங்கம் வந்து இதுக்கென்று ஒரு குழுவை அமைச்சிருக்குது. அதாவது வெளிநாடுகளில் இருந்து கிடைக்கக்கூடிய இந்த உதவிகளை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு, சமாளிக்கிறதுக்கு, அதை வந்து கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து எல்லாம் கணக்கு வேலை தானே, சாதாரண வேலை இல்லையேன்னு. எனவே அதுக்காக என்று சொல்லியே, அதாவது வெளிநாட்டு உதவிகளை வந்து சமாளிக்கிறதுக்கு என்று சொல்லியே ஒரு குழு ஒன்றை அமைத்திருக்கிறது இலங்கை அரசாங்கம். அந்த குழுவினர் தீவிரமாக செயல்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இப்பொழுது பூட்டான் தன்னுடைய பங்குக்கு இந்த நிதி உதவியை வழங்கியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் அமைக்கப்பட்டிருந்த அணையா விளக்கு நினைவு தூபி அடையாளம் தெரியாத நபர்களால் உடைத்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு முதலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் போன அக்டோபர் மாதம் வந்து அடையாளம் தெரியாத விசமிகளால் அது அடிச்சு உடைக்கப்பட்டிருந்தது. அப்போ வந்து அண்டைக்கே கட்டப்பட்டது. எண்டைக்கு உடைச்சினமோ அண்டைக்கே வந்து அப்பகுதி இளைஞர்களால் வந்து அது உடனடியாக கட்டி எழுப்பப்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் திருப்பி அதை வந்து உடைச்சி வச்சு கிடக்குது. இந்த உடைக்கிறாக்களோட நோக்கம் என்னென்னு உண்மையாக விளங்கவே இல்லை. அதை போய் உடைச்சினர், அது வந்து ஒரு இறந்தவர்களுக்காக ஒரு நினைவுக்காக அமைக்கப்பட்ட ஒரு தூபி. அதை உடைக்கிறதால என்னத்தை சாதிக்க போறீங்க, என்னத்தை சாதிக்க போறீங்கன்னு உண்மையாக விளங்கவே இல்லை. திரும்ப திரும்ப உடைச்சி வச்சு கிடக்குது. இப்படி வேலை வெட்டி இல்லாமல் அதை போய் உடைக்கிறாக்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் மலையக பகுதிக்கு போயிட்டு அங்கே வீதிகளில் நிறைய கல்லுகள் விழுந்து போய் கிடக்குது. மக்களோட குடியிருப்புக்குள்ள கல்லுகள் மலையிலிருந்து உருண்டு வந்து விழுந்து போய் கிடக்கு. அந்த கல்லுகளை உடைச்சு அந்த வீதி எல்லாத்தையும் போய் க்ளீன் பண்ணி கொடுங்க. சும்மா வேலை வெட்டிலாம் தான் நிற்கிறீங்க, இந்த யாழ்ப்பாணத்தில் உடைச்சு கொண்டு நிற்கிறீங்க. அங்கே போய் உடைச்சிங்கன்னு சொன்னால் அது மலையக மக்களுக்கு வந்து உதவியாக இருக்கும். அந்த ரோட்டெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். எனவே கையை காலை வச்சு உங்களால் சும்மா இருக்க முடியாதுன்னு சொன்னால் அங்கே போய் உடையுங்க தானே. இப்போ அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் இதுக்கு கடுமையான கண்டனத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். இதில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் மிக விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி அவர் வாக்குறுதி வழங்கியிருக்கின்றார்.
எனவே இதை உடைக்கிறதன் மூலம் என்னத்தை சொல்ல வரினம் என்றதுதான் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அடுத்ததாக இன்றைய கருத்தோவியம். இது வந்து கொஞ்சம் சிக்கலுக்குரிய கருத்தோவியம். என்னென்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், இலங்கை அரசாங்கத்துக்கு நிறைய உதவிகள் வந்து வெளிநாடுகளிலிருந்து கிடைக்குது. அதே நேரம் இலங்கை அரசாங்கம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களும் நிறைய உதவி திட்டங்களை வந்து பொதுமக்களுக்கு அறிவிச்சிருக்கிறார். ஆனால் இந்த கருத்தோவியத்தில் வந்து என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னால், அந்த அரசாங்கத்தினுடைய உதவி இருக்குத்தானே, அந்த உதவியை வந்து ஒரு ஆமை ஒன்று சுமந்தொண்டு வருது. ஆமை எவ்வளோ வேகத்தில் போகும் எங்களுக்கு தெரிந்தானே, ஆமை சுமந்தொண்டு வருது. அந்த ஆமைக்கு மேலே அதிகாரி என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது அரசாங்க உத்தியோகத்தர்களை தான் அது குறிக்குது. எனவே அரசாங்கம் வழங்குகின்ற நிதி உதவியை வந்து மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறதுக்கு அதிகாரிகள் ஸ்லோவாக செயல்படுகிறார்களா என்ற ஒரு கேள்வி இங்கே இருக்குது. அதைத்தான் இந்த கருத்தோவியம் குறிக்குது. இனி இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வயசான ஆட்கள் ரெண்டு பேர் ஏக்கத்தோட பார்க்கணும் அந்த நிவாரணப் பொருட்கள் எப்போ வரும் என்று சொல்லி. எனவே அரசு அதிகாரிகள் வேகமாக செயல்படுகிறார்களா இல்லையா என்கின்ற ஒரு சந்தேகத்தை இந்த கருத்தோவியம் எழுப்பியிருக்கிறது. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். அத்துடன் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.